பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 26வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 23ஆம் சங்கீதம், வசனங்கள் 1 முதல் 6 வரை. தாவீதின் சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்தமைக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீறுதலோ குறை குற்றங்கள் எதுவாக இருப்பின் இயேசுவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அருளும். தகப்பனே, எல்லா சூழ்நிலையிலும் தேவாதி தேவன் நீர் எங்கள் ஆத்மாவை தேற்றுகிறவராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, நாங்கள் நீதிபரராய் நடந்து கொள்ள கிருபை தாங்க ஏசப்பா. உம்முடைய வழியிலே நடக்கக்கூடிய கிருபை அருள் செய்வீராக. எந்த விதமான மரண சூழ்நிலைகள் இருந்தாலும், இருளின் பாதைகளாய் இருந்தாலும் கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கும் பொழுது ஒரு பொல்லாப்புக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஆமீன் ஆண்டவரே. உங்களுடைய கோலும் உம்முடைய தடியும் எங்களை தேற்றி எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களை விரோதிக்கிறவர்கள், எங்களை அவமானப்படுத்துகிறவர்கள், நிந்திக்கிறவர்களுக்கு முன்பதாக கர்த்தாவே நீர் எங்கள் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய அபிஷேகத்தினால் நிரப்புவீராக ஆவியானவரே. அப்பா பிதாவே, இறங்குவீராக ராஜா. ஒன்றுக்கும் நாங்கள் கவலைப்படாதபடி தேவரீருடைய பாதத்தை நாங்கள் பற்றினவர்களாக இருக்க கிருபை தாங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உங்களுடைய நன்மைகளையும் உங்கள் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரிக்க கிருபை தருவீராக. எங்கள் தேவாதி தேவனுக்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் யோசிக்கவோ செய்யவோ கூடாது ராஜா. ஆமீன். உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு இருக்கட்டும். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா பிதாவே. உம்முடைய மகா கிருபை தயவு ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர்களை ஆற்றி தேற்றி வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க.
ஆறுதல் படுத்துங்க தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. தேற்றுறவாளனாக கூட இருப்பீராக. அவங்களுடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும் என் ஆவியானவரே. அமீனப்பா. ஹல்லேலூயா ராஜா. உம்முடைய ஆறுதல் அவங்க இருதயத்துக்குள் பாயட்டும் என் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருடைய தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தர் அருள் செய்யுங்கப்பா. இந்த கடினமான சூழ்நிலைகளை ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் மிகுதியாக இருக்கலாம். கடனில் விழுந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஞானமாய் குடும்பத்தை நடத்தக்கூடிய கிருபை அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். கணவன் மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளோடு கர்த்தருடைய பலத்த கரம் இருப்பதாக. பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஞானத்தினால் நிரப்புங்க. எல்லா பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். தெளிந்த புத்தியை தேவன் அருள் செய்தருளும். ஞானத்தையும் ஞாபக சக்தியும் பிள்ளைகளுக்கு நீங்கள் அருள் செய்வீராக. எல்லா கொஷின்ஸுக்கும் தகுந்த ஆன்சர் எழுதக்கூடிய கிருபை தாங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய சமூகம் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக தகப்பனே. ஹாஸ்பிட்டலில் சுகவீனமாக இருக்கிற பிள்ளைகளை, வீட்டிலே சுகவீனமாக இருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. யெகோவா ரஃபா சுகம் தருகிற தேவனாக பிள்ளைகளுக்கு நீர் சுகத்தை அருள் செய்வீராக, பலப்படுத்துவீராக. வேலை நினைத்தருளும் என் தகப்பனே. அமீனப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் அவர்களை நீங்க தொடுங்கப்பா, நீங்க தொடுங்கப்பா. அற்புத சுகத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க. கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. புதிய ஜீவன் அவங்களுக்குள்ள இறங்கட்டும். உம்முடைய சாட்சியா நிலை நிறுத்துங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இவ்வேளையிலும் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லை எங்கும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரத்துக்குள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆமீன். நீர் மாத்திரமே எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு இராணுவ வீரரை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தங்களுடைய குடும்பத்தை பிரிந்து, மனைவி மக்களை பிரிந்து ஆண்டவரே, கடுமையான சூழ்நிலைகள், மைனஸ் டிகிரியில் அவங்க டியூட்டி பார்ப்பாங்க, கடும் வெயிலில் அவங்க டியூட்டி பார்க்கலாம். சரியான சாப்பாடு தண்ணி கிடைக்காதபடி சூழ்நிலைகள் இருக்கும். கர்த்தாவே, நீங்கள் அவங்க தேற்றுங்க அப்பா, அவங்க ஆத்மாவை தேற்றுங்க, தைரியப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த விதமான மன உளைச்சல்கள் இருந்தாலும் தகப்பனே அப்பா, நீர் அதிலிருந்து தூக்கி விடுவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உலக நாடுகளில் ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு சமாதானம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. யுத்தங்கள் ஓயட்டும் ஆண்டவரே. நீங்கள் வரப்போறீங்க. உம்முடைய ரகசிய வருகைக்கு எல்லோரும் ஆயத்தப்பட வேண்டும். கோடான கோடி ஜனங்கள் உண்டே தகப்பனே, இறங்குவீராக அப்பா. எல்லோருக்கும் உம்முடைய சுவிசேஷம் வசனங்கள் போய் சேரட்டும் என் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை தாங்க. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு அது பரிதவிப்பு, அது வேதனை, அது ஐயோ என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு காலம் வராதபடி, அப்படி ஒரு சூழ்நிலை மனுஷருக்கு வராதபடி காத்துக்கொள்வீராக கர்த்தாவே. எங்கள் ஒவ்வொருவரும் நினைத்தருளும் என் ஆண்டவரே. அமீனப்பா. நாங்கள் ஆயத்தப்பட்ட ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தக்கூடிய மகா பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்வீராக தகப்பனே. ஜெபத்தில் தரித்திருக்கவும், வாஞ்சியா ஜெபிக்கவும், விழித்திருக்கவும் கர்த்தர் அருள் செய்யுங்கப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய வருகை இருக்குமானால் எங்கள் ஒவ்வொருவரையும் நினைத்தருளும் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் எதிர்கொண்டு வரவும், கர்த்தர் எங்களை எடுத்துக்கொள்ளவும் மகா பாக்கியத்தை அருள் செய்யுங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.